அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் கேது எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்தில் வந்து நம்ம எல்லாருமே துன்பத்தைத்தான் அடைந்து கொண்டிருக்கோம். அப்போ கேதுவை மாற்றவே முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும். கேதுவை நாம் மாற்ற முடியாதா? மாற்றவே மாற்றலாம் அப்படிங்கிறதுக்கு சாஸ்திரத்தில் ஒரு வழி சொல்லியிருக்காங்க. கேது இருக்கின்ற இடம் இரிட்டேஷனை கொடுக்கும், கேது இருக்கின்ற இடம் துன்பத்தை கொடுக்கும், கேது இருக்கின்ற இடத்தம் வந்து கால தாமதங்களை கொடுக்கும், தடைகளை கொடுக்கும் என்று உண்மைதான். அப்போ அந்த கேது இருக்கின்ற இடத்தை எப்படி சால்வ் பண்ணுறது? லக்கண ராசிக்கு கேது நாலா நாலு வீடுகள் இருந்தால் ரொம்ப துன்பம். ரெண்டாம் இடத்துல இருந்தால் துன்பம், ஒன்பதாம் இடத்துல இருந்தால் துன்பம், பத்தாம் இடத்துல இருந்தால் துன்பம், பதினோராம் இடத்துல இருந்தால் துன்பம். இது ரொம்ப வந்து பெரிதான பாதிப்புகளை கண்டிப்பாக உருவாக்கும். ரெண்டாவது வந்து அவர் எந்த இடத்துல இருந்தாலும் என்ன சொல்கிறாருன்னா இரிட்டேஷனை தான் கொடுப்பார். இதை ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து நாம் எப்படி மாற்றிக்கிடுறது, இதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி இருக்கிறேன். அந்த இடத்துல பாருங்கள், ஒருத்தங்க பத்தாம் இடத்துல இருந்தால் தொழிலில் பிரச்சனை, ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் பிரச்சனை, எல்லா இடத்துல கேது இருக்கின்ற இடத்தில் பூரா வந்து என்ன சொன்னாங்கன்னா அதிகமான பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் நாம் சந்தித்து கொண்டு தான் இருப்போம். இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா என்று சொன்னால் கண்டிப்பாக இருக்கிறது. இன்றைக்கி தான் கண்ணில் தட்டுப்பட்டு நான் பழைய டைரியை தூக்கி பார்க்கும்போது தான் நிறையா குறித்து வச்சது என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோவுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் போடுவதற்கு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லா கட்டத்திலும் பன்னெண்டு கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது உயிர்காரகத்தில் இருந்தால் என்ன பிரச்சனை வரும்? உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய உயிர் லக்கணங்கள் என்று சொல்லக்கூடிய மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இது பூரா வந்து உயிர்காரகம், உயிர் சார்ந்த விஷயம். அதற்கடுத்து என்ன சொன்னால் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் எல்லாம் வந்து பொருள்காரகம். நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு மனிதன் வந்து எதனால் பாதிக்கப்படுவாங்கிற ஜாதகத்தை பார்த்தோன்னா கண்டுபிடிக்கலாம்.
உயிர்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் அவர்கள் உடம்பை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உயிர்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் உடம்பை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா வாழ்நாளில் ஒரு நாளாவது நீங்கள் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் ஆகி ஒரு நாலு நாள் நாள் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு கப்பங்கட்டுற அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா பெரிய அமைப்புகளை கொடுத்து விடுவான். அப்போ ஒருத்தரை ஆஸ்பத்திரியில் வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிற கேட்பாங்க, சார் என்ன சார் பண்ண போகிறோம் சார், பிழைச்சி வந்துடுவாங்களா அப்படின்னு. இதில் நீங்கள் இப்படி பாருங்கள், இதெல்லாம் சூத்திரம். உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தால் ரொம்ப கவனமாக பார்த்துடணும், பார்த்து கொண்டு வந்துருங்க கொண்டு வந்துருங்க அப்படிங்கணும். பொருள்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஆள் பிழைச்சி வந்துடும், உறுதியாக பிழைச்சி வந்துடும். ஏன்னா பொருள்காரகத்தை தான் கை வைப்பான். ராகு கேதுகள் வந்து பொருள்காரகத்தில் இருந்தால் பொருள்கார பொருளைத்தான் வந்து என்ன சொன்னான்னா நம்ம இழக்க வைப்போம். உயிர்காரகத்தில் இருந்தால் உயிரை பிடுங்கிட்டு விட்டுரும். அதனால தான் நீங்கள் வந்து உடம்பை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இதில் இன்னொரு விஷயம் வந்து ஜோதிடத்தில் இருக்குது. உயிர்காரகத்தில் இருக்கிற ராகு ராகுக்காரனும் உயிர்காரகத்தில் இருக்கிற ராகுக்காரனும் சேர்ந்தால் ரொம்ப சந்தோஷமாக அந்யோன்யமாக இருப்பாங்க. பொருள்காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறவனும் பொருள்காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறவனும் சேர்ந்தாங்கன்னா நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. இதை பரிச்சித்து பாருங்கள். இந்த பெரும்பாலான ஃபேமிலியில் வந்து என்ன சொல்கிறாங்க, சண்டை சத்தம் வந்து அடிபடி சண்டை நடந்துகிட்டு இருந்தால் அந்த ஜாதகத்தை தூக்கி வாங்கி பாருங்கள். பொம்பளையுடைய ஜாதகத்தில் வந்து உயிர்காரத்துலேயே, ஆம்பளையுடைய ஜாதகத்தில் பொருள்காரத்துலேயே இருக்கும். இந்த மாறி மாறி இருக்கிறதுனால இவங்க எகெனஸ்டான ஒரு கருத்து வேற்றுமையில் தான் இருப்பாங்க, அப்படி தான் இருப்பாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் ஜோதிடர் என்று சொல்லக்கூடியவங்க வந்து ரொம்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நிறையா வந்து என்ன சொன்னால் சாஃப்ட்வேரில் படிக்க வேண்டிய தேவையில்லை. எப்படி வாய்மொழியாக இதை சொல்கிறத கேட்க கேட்க குறித்து வச்சுக்கிட்டு அப்படி பார்த்தீங்கன்னா, இவன் எந்த ஆதிபத்தியத்தில் வந்து இவனுக்கு பிரச்சனை, இவனுக்கு எந்த ஆதிபத்தியத்தில் போய் பிரச்சனை அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொருளால் பிரச்சனை வரப்போகிறதா, அருளால் பிரச்சனை வரப்போகிறதா அப்படின்னா, அருளால் பிரச்சனை இருந்ததுன்னா உயிரைத்தான் கை வைப்பான், நோயை கொடுத்து வந்து உங்களை இம்சை பண்ணிடுவான். பொருளைத்தான் கை வைப்பான்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதார தடைகளை கொடுத்து அதில் ஒரு வே விரக்தி பிரச்சனை தன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பான்.
இதுதான். அப்போ இது நட்புக்கும் பயன்படுத்தலாம். ஒரு ஜாதகத்தை இணைக்கிங்க, ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னா உயிர்காரகத்திலும் உயிர்காரகத்திலும் இருந்தேன்னா இணைச்சிருங்க, ஒன்றும் தப்பு வராது. பொருள்காரகத்திலும் பொருள்காரகத்திலும் இருந்தால் இணைச்சிருங்க, ஒன்றும் தப்பு வராது, நல்லா இருந்துருவாங்க, சேர்த்துருவாங்க. எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை வந்து அவர்களுக்கு இந்த ராகு கேதுகள் வந்து பாம்போடைய இணைப்பு அப்படின்ட்டான். பாம்போடைய இணைப்பு பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ நம்ம வந்து இப்போதைக்கு என்ன சொல்கிறோன்னா, உயிர்காரகத்தில் கேது இருந்தாலும் சரி, பொருள்காரகத்தில் கேது இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த கேதுவால் உயிர்காரகத்தில் வந்து இழப்பை ஏற்பட போகிறீர்களா அல்லது பொருள்காரகத்தில் உயிரை இழக்கப் போகிறீர்களா? உயிர்காரகத்தில் இருந்து பொருளை இழக்க போகிறீங்களா, உயிர்காரகத்தில் இருந்து உயிரை இழக்க போகிறீங்களா, பொருள்காரகத்தில் இருந்து பொருளை இழக்க போகிறீங்களா? இது ரெண்டும் உங்களுக்கு இப்போ இன்றைக்கி பார்த்தோன்னு தெரிஞ்சிடும், இந்த வீடியோவை பார்த்தோன்னு. அப்போ ரெண்டுமே முக்கியம்தானே, பொருளும் முக்கியம்தான், உயிரும் முக்கியம்தான். இப்போ என்னுடைய ஆதிபத்தியம் பொருள். அது அதுக்கு தான் என்ன வந்து என்ன சொன்னால் ஒரு போராட்டத்தை அவர் கொடுத்துட்டு தான் இருப்பார். எவ்வளவு தான் இருந்தாலும் வந்து என்ன செய்ய, எவ்வளோ நோய் வந்தாலும் என்ன செய்ய எனக்கு சரியாக போயிடும். எவ்வளோ வந்தாலும் என்ன சொன்னா எனக்கு வந்து சொல்லிடுவேன் வீட்டில், நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா பெருசாக பெருசாக எனக்கு நீங்கள் செலவழிக்க வேண்டியதெல்லாம் வராது, நீங்கள் கவலையே விடாதீங்க, நான் எழுந்திரிச்சு நான் சரியாயிரும் அப்படின்றவேன். அதே மாதிரி அவங்க நினைப்பாங்க, என்னடா இருந்தாலும் சொன்ன மாதிரியே வந்து என்ன சொன்னான்னா வந்து சரியாயிரும். என்ன காரணம்னா எனக்கு உயிர்காரகத்தில் வந்து பிரச்சனை இல்லை, பொருள்காரகத்தில் தான் இருக்காது. பொருளாதாரத்தில் எப்பயுமே எனக்கு வந்து வாழ்க்கை முழுவதும் வந்து இன்றும் இவ்வளவு பெரிய ஒரு கெட்டிக்காரராக இருந்தாலும் பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா என்னை தினமும் ஏமாற்ற தான் செய்வாங்க. நேற்று ஒருத்தர் ஜாதகம் பார்த்தார், ஏமாத்துறாரு. முந்தானத்து ஜாதகம் பார்த்தோன்னு ஏமாத்துறான், நாலாந்தானத்து ஜாதகம் பார்த்துறான், ஏமாத்துறான். ஆனால் அவன் என்னிடம் கேட்கின்றது ஒரு மணி நேரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அப்படியே கொஸ்டின்ஸ் வந்து அடுக்குவானுங்க. ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஆயிரம் ரூபா ஜாதகத்துக்கு வாங்கிடுறோம், நமக்கு திருப்தியாக நம்ம சொல்லிடணும், நமக்கு திருப்தியாக நம்ம சொல்லிடணும். கர்மாவை வந்து அவன் தூக்கிட்டு போகிறான், நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நம்ம கடவுள் எப்படி இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து படி கொடுத்துருவார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த கேது இருக்கின்ற இடத்திற்கு வந்து என்ன தானம் பண்ணணும், கேது இருக்கின்ற இடத்திற்கு என்ன தானம் பண்ணணும் அப்படின்னா அவரை சுபத்துவ கேதுவாக கொண்டு வரணும். அப்போ சுபத்துவ கேதுவாக கொண்டு வரணும் அப்படின்னா என்ன சொல்கிறான்னா, திருவோடு வைத்திருக்கிற பரதேசிகளுக்கு திருவோடு வைத்திருக்கிற பரதேசிகளுக்கு காவி உடை எடுத்து கொடுத்து உணவு பணம் கொடுக்க கேது பகவான் சுபத்துவ கேதுவாக சுபத்துவ கேதுவாக மாறிவிடுவார். இப்போ நான் காலையில் வந்து என்ன சொன்னேன்னா, முருகன் கோயிலுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கிற ஒரு ஆண்டியை ஒரு அஞ்சு வருடமாக வாக்கிங் போயிட்டு அந்த முருகன் கோயில் முன்னாடி வரும்போது வருவான், இந்த பத்து ரூபா வச்சுக்கோ. இப்படி கொடுத்து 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 என்ன சொல்கிறான்னா, அந்த கேதுவை சுபத்துவ கேதுவாக மாற்றினாலும் என்னதான் இருந்தாலும் பாம்பு பாம்பு தான், பாம்பு பாம்பு தான். சங்கடம் இல்லாமல் எதையுமே கொடுக்க மாட்டார். சங்கடம் இல்லாமல் அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் பொருள்காரகத்தில் உட்காந்துட்டார். அப்போ அவர் போய் நம்ம வந்து என்ன சொல்கிறானே, என்னையா த தலைகளை மாறுங்கன்னா அதெல்லாம் மாற்றலாம் மாட்டார். மாறுவேன், ஆனால் மாறுவேன் அப்படிம்பார். ஆனால் மாறுவார். கொஞ்சம் இடம் கொடுப்பார். அந்த கேப்புக்குள்ளே நம்ம வந்து கையை விட்டு எடுத்துடணும், பிற அடைச்சிடுவார். நாலு நாளைக்கு நல்லா கொடுப்பார். நாலு நாள் வந்து என்ன சொல்ல சங்கடப்படுத்த வைப்பார். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இப்படி யாரை எந்த இதில் இருந்தாலும் சரி, கேது உயிர்காரகத்தில் இருக்கா பொருள்காரகத்தில் இருக்கா பாருங்கள். உயிர்காரகத்தில் இருந்தால் ஆஸ்பத்திரி செலவு வச்சு வந்த சொன்னா போராட்டத்தை கொடுப்பார். பொருள்காரகத்தில் இருந்தால் கடன் வாங்கி வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை, பொருளும் பொருளுக்காக போராட வேண்டிய சூழ்நிலை எல்லாம் இருக்கும். அப்போ இதற்கு அற்புதமான பரிகாரம் திருவோடு வைத்திருக்கிற, அதுவும் முருகன் கோயில் முன்னாடி இருக்கிறவங்க அல்லது சிவன் கோயிலில் உட்கார்ந்துருக்கிற அந்த காவி கட்டி காவி உடை கட்டிய ஆண்டிகளுக்கு நீங்கள் தானம் பண்ண வேண்டியது அவர்களுக்கு வஸ்திர தானம் ப்ளஸ் உணவு பண முடிப்பு. மாதத்தில் ஒரு தடவை பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு தடவை உங்களுக்கு கேது எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ கேது எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்ட கிழமையில் பண்ணிருக்கு. இதில் இன்னொரு பிரச்சனை என்ன சொல்கிறாங்கன்னா, யமகண்டத்தில் தாராளமாக பண்ணலாம். அவர் கூப்பிட்டு ரொம்ப ரசனையாக பேசியிருந்தா வச்சுக்கோங்க ஐயா அப்படின்னு சொன்னோம்னா நூறு பெர்சன்ட் என்ன செய்யும்னா உங்களுடைய கர்மாவை எடுத்துவிடும். உங்களுடைய கர்மா சுபமாக மாறும். கேது நினச்சாருன்னா எப்படி வேணாலும் கொடுப்பாரு. அவர் அவருக்கு வந்து என்ன சொல்லலான்னா, அவரை மாதிரி ச நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா, கேதுவை எல்லாரும் நினச்சிட்ருக்கீங்க. உங்களுக்கு ஒரு ம முடக்கத்தை கொடுத்தா கொடுக்கும்போது தான் நீங்கள் நிறைய தேடுவீங்க.
முடக்கத்தை கொடுக்காம இருந்தால் நீங்கள் தேடவே மாட்டீங்க. அதனால் முடக்கம் என்பது மனிதனுக்கு வந்தால்தான் அறிவு என்று சொல்லக்கூடிய மண்டை வந்து என்ன சொன்னான்னா வந்து விரிவடையும். அதுக்கு தான் அவர் காரத்துவம். நிறையா சிந்தனை பண்ணுவீங்க, கடவுளை கும்பிடுவீங்க, கோயிலுக்கு போவீங்க, விளக்கு போ போடுவீங்க, பற்றி கோயிலுக்கு தானம் பண்ணுவீங்க, இதெல்லாம் நடக்குது இல்லையா? இதற்கு காரணம் யாருன்னா கேது பகவான் தான். அப்போ கேது இருக்கின்றது உயிர்காரகமாக பொருள்காரகமான்னு பாருங்கள். உயிர்காரகத்தில் இருந்தால் ஆயுள் சார்ந்த விஷயம், உண உடலில் இருக்கிற நோய் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வரப்போகுதுன்னு கண்டிப்பாக குறித்து வச்சுக்கிடுங்க. பொருள்காரகத்தில் இருந்தால் பொருள்காரகத்தில் இருந்தால் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் வந்து என்ன சொன்னா மாட்டிக்கிடாதீங்க, நலிவை கொடுத்து விடுவான். இது ஜோதிட உண்மை, இது ஜோதிட உண்மை. இந்த ஜோதிட உண்மையை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய இது வந்து வாழ்க்கையிலே விடுதலை விடுதலை என்பதற்குண்டான ஒரு அற்புதமான வழி. இதை எந்த ஒரு மனிதன் மாதா மாதம் செய்கிறானோ அவன் கண்டிப்பாக வீழ்ச்சிக்கு போக மாட்டான். தடுமாறி எந்திரிச்சு வந்து ஜெயிச்சிருவான். ஏன்னா இதெல்லாம் நாங்கள்லாம் செஞ்சு பார்த்தது. செஞ்சு பார்த்து இன்றைக்கி என்ன சொன்னான், தொண்ணூறு பெர்சன்ட் நல்லாயிருக்கும், பத்து பெர்சன்ட் அந்த வதத்தை அவன் கொடுத்துட்டு தான் இருப்பான். பொருளாதாரம் ஒருத்தன் கொடுக்கவேம்மா வந்துடுவேம்மா வரமாட்டான். இருபதாயிரரூபா போட்டு விடுவேம்மா, ஐயாயிரரூபா போட்டு விட்டுட்டு என்ன சொன்னான்னா இன்னொரு ஐயாயிரரூபா நாலு. அது வந்து எந்த வித உப்பும் புளியும் கருவேப்பிலையுமா சேராது. ஒரு பணம் வந்து நமக்கு தொடர்ந்து தொடர்ந்து கரெக்டாக இன்றைக்கி வர வேண்டிய அமௌண்ட் வந்துட்டால் பிரச்சனை இருக்காது. அது உப்பு புளி கருவேப்பிலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் அவர்கள் இல்லை, நம்மளுடைய ஊழ்வினை என்று சொல்லக்கூடிய கேது தான். இதுதான் உண்மை. பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக அற்புதமான பேசினதிலே இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். பயன்படுத்தி பாருங்கள். இணைவுலையும் வந்து என்ன சொன்னான்னா உயிர்காரக ராகுகேதுகளும் உயிர்கார ராகுகேதுகளும் இணைவது சூப்பர். பொருள்கார ராகுகேதுகளும் பொருள்கார ராகுகேதுகளும் இணைவது சூப்பர். அந்யோன்யமாக இருப்பாங்க. கல்யாண வாழ்க்கையில் அந்த மாதிரி இருப்பாங்க. இது மாறி இருந்ததுன்னா எதிர் துருவங்களாக இருப்பாங்க. அதை இணைச்சவங்க வந்து என்ன செய்ய முடியும்?
வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் மனதுக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா ஒரு கருத்து வேறுபாடு கண்டிப்பாக கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதைத்தான் ஜோதிடத்தில் சொன்னாங்க, பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்னா. பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்னா கண்டிப்பாக அது முற்றிலும் உண்மையே என்ற கருத்தை வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும். நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள், இதை செய்யுங்கள். எல்லாரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.